நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர்சோலை பகுதியில் சுற்றித் திரிந்த சிறுத்தை கூண்டில் சிக்கியது.
போதும் போதும், கொஞ்சம் முடிஞ்சா.
கூடலூரை அடுத்துள்ள தேவர் எஸ்டேட் 2 பகுதியில் கடந்த 3 நாட்களாக சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். 4 பேர் வீதம் 5 குழுக்களாக பிரிந்து 20 பேர் கடந்த 3 நாட்களாக சிறுத்தையை தேடி வந்தனர். 2 இடங்களில் கூண்டுகள் வைக்கப்பட்டு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்தன. 2 நாட்களாக தென்படாத சிறுத்தை இன்று கூண்டில் சிக்கியது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் சிறுத்தைக்கு காயம் ஏற்பட்டுள்ளதா, வயது முதிர்வு காரணமா என்ற கோணங்களில் வனக்கால்நடை மருத்துவர் ராஜேஷ் உதவியுடன் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். சிறுத்தையின் உடல் பரிசோதித்த பின்பு முதுமலை வனப்பகுதியில் சிறுத்தை விடுவிக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
மண்டையில் காயமாகும். அதுக்கு ஒரு தடவை ஏற்றும் போது டக்குன்னு பார்த்தோமா.